அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஏதாவது இயற்கை பேரிடர் வந்தாலோ அல்லது மழை, வெள்ளம், புயல் இந்த மாதிரியான பாதிப்புகள் நேர்ந்தாலோ முதல்ல கேட்கப்படுகிற கேள்வி எதுன்னா, யார் என்ன உதவி செஞ்சாங்க அப்படிதான். இது இயற்கை பேரிடராச்சே, இது அப்படித்தான் இருக்கும், இதை கடந்து தான் போகணும், அதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு நம்ம கடந்து போகலாம் அப்படிங்கிற அந்த உணர்வு எல்லாம் கிடையாது. கேள்வி என்னன்னா, யார் என்ன உதவி பண்ணாங்க? அதுவும் பிரபலமாக இருக்கிற நடிகர்கள், குறிப்பா இந்த நடிகர் எவ்வளவு கொடுத்தாரு, அந்த நடிகர் எவ்வளவு கொடுத்தாரு, இப்படித்தான் கேட்பாங்களே தவிர அந்த தொழிலதிபர் ஏதாவது பண்ணாரா, இந்த நிறுவனம் ஏதாவது செஞ்சதா, அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்கப்படும் போது குறிவைக்கப்படுகிற முதல் நபர் யாருன்னா Rajinikanth அவர்கள் தான். ரஜினி என்ன பண்ணார், ரஜினி எவ்வளவு காசு கொடுத்தார், ரஜினி எவ்வளவு நிவாரணம் கொடுத்தார், இப்படித்தான் வந்து கேட்பாங்க. இது ஆண்டுதோறும் இந்த கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் எப்பெல்லாம் வந்து இயற்கை பேரிடர் வருதோ அப்பெல்லாம் முதல் ஆளா போய் உதவி செஞ்சவர் வந்து Rajinikanth தான். அதில் வந்து யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. அது வந்து நிறைய புயல்கள் வந்தது. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு புயல், கஜா புயல் அல்லது மிக்ஜாம் புயல், இப்போ வந்து ஃபெஞ்சல் புயல், அதுக்கு முன்ன நிறைய புயல்கள். இந்த காலகட்டத்தில் பெருமளவு பாதிக்கப்படுவது கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் அல்லது சென்னையில் பல பகுதிகள். இப்போ இந்த மாவட்டங்களிலெல்லாம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நேரடியாக தேடி போய் ஆரம்பத்தில் உதவலை. ஆனால் அரசுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நிவாரணத் தொகை கொடுத்து அதை வந்து மக்களுக்கு ஒரு அடையாளமாக அவர் வந்து கொடுப்பார் Rajinikanth. இப்போ நீங்கள் இந்த ஒக்கி புயல் அல்லது அதற்கு பிறகு தானே புயல், இதிலெல்லாம் வந்து முதல் ஆளாக போயிட்டு நிதி உதவி செஞ்சது Rajinikanth அவர்கள் தான். அப்புறமா அவரது ரசிகர்கள் இருக்காங்கல்ல, இந்த ரசிகர்கள் வந்து ரஜினி சொல்லாமலே தானா போய் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உதவி செய்யறது வழக்கம். அது எப்பவுமே அவங்க செய்வாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு, அதாவது குறிப்பா இந்த 2015க்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள் பெருமளவு களத்துல இறங்கி இந்த நிவாரணப் பணிகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு அவர்களுடைய தலைமை மன்றம், அதாவது ரஜினியே வந்து அவங்களுக்கு உத்தரவிட்டு இவங்களுக்கெல்லாம் வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த தலைமை மன்றத்திலிருந்து பொருட்களை அனுப்பணும் தான் நடந்தது. குறிப்பா கொரோனா காலத்துல ரஜினி வந்து ஒட்டுமொத்த திரைத்துறைக்கே வந்து அவரு படி இழந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்போ வந்து அவங்க அவங்களால முடிஞ்ச உதவி வந்து செஞ்சாங்க. சிலர், அதாவது ஒரு நடிகர் சங்கம்னா அவங்க உறுப்பினர்களுக்கு, அதே போல தயாரிப்பாளர் சங்கம்னா அவங்க உறுப்பினர்களுக்கு, இப்படி வந்து கொரோனா டைம்ல அந்தந்த சங்கத்தில் உறுப்பினராக உள்ளவங்களுக்கு அந்த சங்கம் உதவி செஞ்சது. ஆனால் ரஜினி என்ன பண்ணார் தெரியுமா? ஒட்டு மொத்தமாக திரைத்துறையில எத்தனை சங்கம் இருக்கு, அதில் எவ்வளோ உறுப்பினர் இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படும், இதை கேட்டு ஒவ்வொரு உறுப்பினருக்கும் அவருடைய உதவி வந்து நேரடியாக போய் சேர்றதை உறுதிப்படுத்தினார். ஒவ்வொருவரையும் அந்த ஒன்று அந்த சங்கம் அல்லது அந்த சங்கத்து உறுப்பினர்கள் வீட்டுக்கே வந்து அந்த பொருட்கள் போகிற அளவுக்கு முதல்வர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். அதே போல கஜா புயல் அந்த டைம்ல வந்து மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டது கடலோர மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில். இந்த பகுதிகளுக்கு அரசு நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய உதவி செஞ்சது Rajinikanth தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் இங்க அவருடைய தலைமை மன்றம் ராகவேந்திரா மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்திலிருந்து 100 லாரிகளில் இந்த நிவாரணப் பொருட்களை நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கே வந்து கொடுக்க வச்சார் Rajinikanth. அதாவது அவர் இங்க ஏற்பாடு பண்ணி அனுப்புனது அங்க இருக்கிற அவருடைய ரசிக, அதாவது அப்ப ரஜினி மக்கள் மன்றம், இந்த மக்கள் மன்றத்தின் மூலமா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக போய் சேர்றதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. அதே போல அந்த புயல்ல பாதிக்கப்பட்ட, அதாவது வீடு இருந்த அந்த குடும்பங்களை கணக்கெடுத்து உண்மையிலே வந்து அவங்களுக்கு என்ன நஷ்டம், திரும்ப அவங்களால் வீடு கட்டிக்க முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்படுத்திக்கிட்டு தன்னுடைய சொந்த செலவில் அவர் வீடு கட்டி கொடுத்தார். அந்த மக்களை எல்லாம் தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு அவங்க கையால வந்து வீட்டின் சாவியை கொடுத்து சந்தோஷமா வந்து அனுப்பி வச்சார். அதே போல இதை கடந்த முறை அந்த மிக்ஜாம் புயல் அந்த நேரத்திலும் வந்து அந்த டைம்ல அவர் அரசியல் இல்லை, எதுவுமே வந்து அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு சூழல் அது. அந்த டைம்ல என்ன பண்ணாருன்னா யாருக்குமே அந்த தகவல் சொல்ல, யாருக்குமே அறிக்கையை கொடுக்கல, நான் அந்த மாதிரி அனுப்புறேன்னு சொல்ல, மீடியாவுக்கே தெரியாது இது. ஆனால் அந்த மக்களுக்கு, அந்த மிக்ஜாமில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரஜினியினுடைய அவர் பேர்ல இருக்கிற அறக்கட்டளை ரஜினி ஃபவுண்டேஷன், இந்த அறக்கட்டளையிலிருந்து கோடிக்கணக்கான பெருமானம் உள்ள நிவாரணப் பொருட்கள் அந்த மக்களுக்கு போய் சேர்ந்துச்சு. ஏன் இதெல்லாம் சொல்ற அப்படின்னாக்கா, இப்போ ஃபெஞ்சல் புயல், இந்த ஃபெஞ்சல் புயல்ல கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களெல்லாம் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கு. பல மக்கள் வந்து நாட்கணக்கில் வெள்ளத்திலேயே மாட்டிக்கிட்ட சம்பவம்லாம் நடந்து நிறைய பேருக்கு வீடு இல்லை. அதே போல் திருவண்ணாமலை அந்த நிலச்சரிவு, உயிர் பலி, இப்படி நிறைய சேதாரம். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சத்தம் இல்லாம Rajinikanth ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கார். தன்னுடைய ரஜினி ஃபவுண்டேஷன் மூலமா இங்க ராகவேந்திரா மண்டபத்திலிருந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொருவருக்கும் தேவையான நிவாரணப் பொருட்களை ஒரு மூட்டையா ரெடி பண்ணி அதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் நேரடியா போய் கொடுக்குறாங்க. அவங்கள யாரும் இங்க போயஸ்காரன் வாங்க, ராகவேந்திரா மண்டபத்துக்கு வந்து வாங்கிட்டு போங்க அப்படியெல்லாம் சொல்ல அவரு. அதே போல பாதிப்பு இந்த மழை புயல்ல பாதிப்பு வந்து அங்க இருக்கிற மாவட்டங்கள் தான், கடலோர மாவட்டங்கள், உள்ள இருக்கிற மாவட்டங்களுக்கு தான். சென்னைக்கெல்லாம் பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா ஒருத்தர் இங்க சென்னையில ஒரு அடையாளத்துக்காக ஒரு பகுதியிலேருந்து ஒரு 100 பேரை கூப்பிட்டு வந்து வீட்டுல வச்சு உதவி கொடுக்குற மாதிரி வந்து ஒரு அரசியலை அரங்கேற்றினார். ஆனா இவர் அதெல்லாம் பண்ணல. யாரு பாதிச்சிருக்காங்கன்னு உண்மையான பாதிக்கப்பட்ட கணக்கெடுத்து அவங்களுக்கு நேரா அவங்களுடைய வீடு தேடி போய் இந்த உதவி சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கார் Rajinikanth. இங்கிருந்து அவர் அனுப்புற பொருட்கள் பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்கள். சும்மா ஒப்புக்கு வந்து நானும் செலவு பண்றேன், நான் உதவி பண்றேன் அப்படியெல்லாம் பண்ணல. அவரு ஒவ்வொருவருக்குமே என்ன அடிப்படை தேவையோ அதை வந்து ஒரு பேக்கேஜா ஒரு பெரிய மூட்டையா ரெடி பண்ணி அதை வந்து அனுப்புறாரு. அது வந்து உணவுப் பொருட்கள், அத்தியாவசிய அந்த உடைகள், இது எல்லாமே வந்து அதில் இருக்கு. அதை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்கள் ஊருக்கே போயிட்டு ரஜினியினுடைய ரசிகர்கள், ரசிகர் நற்பணி மன்ற உறுப்பினர்கள் அவங்க வந்து போயிட்டு அதை அவங்களுக்கு அளிக்கிற அந்த காட்சிகளை வந்து பார்க்குறோம்.
Rajinikanth ஐயா, நீங்கள் நல்ல மாதிரியா இருங்க, இன்னும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா வாழணும், எங்கள் வகுத்துக்கு கஞ்சி தண்ணி ஆக்கணும், எல்லாம் நீங்கள் தான் ஐயா. அப்புறம் யாரும் கொடுக்கல ஐயா எங்களுக்கு, நீங்கள் தான் உதவி பண்ணீங்க.
நன்றிங்க ஐயா. அந்த மக்களுக்காக உதவி, இந்த தண்ணியில் கிடக்கிறதுக்கு உதவி பண்ணது ரொம்ப நன்றிங்க ஐயா.
வெள்ளத்துலையும் கிடந்தும் ரஜினி ஐயா எங்களோட பரிதாபத்தை பார்த்து எங்களுக்கு படி அளந்தார். ஒரு புள்ள குட்டி அவரும் நல்லா இருக்கும்.
இந்த ஃபெஞ்சல் புயலை பொறுத்த வரைக்கும் அரசு அது முடிஞ்ச வரைக்கும் அரசாங்கம் வந்து அவங்க உதவி பண்ணாங்க. அரசை தாண்டி மக்களுக்கு உதவுனவங்க அப்படின்னு பார்த்தா யாருமே இல்லை. ஒரு அரசியல் கட்சி கூட களத்தில் இறங்கி நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு கொடுக்கல. அல்லது இந்த வாய்க்கிலேயே அரசாங்கத்தை குறை சொல்றாங்களே, அவங்க யாராவது உள்ள போனாங்கன்னா அவங்களும் யாரும் போல எந்த உதவியும் செய்யலை. எல்லாருமே அறிக்கை அரசியல் அல்லது அறிவிப்பு அரசியல் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா வந்து வாய்ஜாலம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அரசியல் அதிகாரம் இதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே தேவையில்லப்பா, உதவி பண்றதுக்கு இது எதுவுமே தேவையில்லை, மனசு இருந்தா போதும். அதே போல இந்த உதவின்றது பப்ளிசிட்டி ஆகி அதன் மூலம் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அதனால இவர் இங்கிருந்து பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த உதவி தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆனா இது வரைக்கும் ரஜினி அவர்கள் சார்பில் ஒரு அறிக்கையோ ஒரு அறிவிப்போ அல்லது எதுவுமே வந்து இது வரைக்கும் வரல.
எதுவுமே வெளியில் தெரியாமல், குறிப்பா மீடியாவுக்கு சொல்லாம தானாகவே இந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த காணொலிகளெல்லாம் வலைத்தளங்கள்ல எதேச்சையா வந்தவை. அங்க இருக்கிற யாரோ சிலர் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணி அனுப்புறாங்க, அவ்வளவுதான். அபிஷியலா வந்து இது வரைக்கும் அவர் ஒரு வார்த்தை கூட அறிவிக்கல. ஆனா உதவிகள் போய் சேருது. அந்த மக்கள் வந்து ரஜினியை கையெடுத்து கும்பிடுற அந்த காட்சிகள் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஏற்கனவே நம்ம அந்த குறும்படம் ஒன்றுத்துல வந்து அதை நான் போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த பதிவு. இந்த மழை நேரத்தில் மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இன்னல் வருகிற இந்த வேளையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் அவருடைய அந்த தாய்மை உள்ளத்தோட இவ்வளவு பொருட்களை தன்னந்தனி மனிதராக வந்து அந்த மக்களுக்கு அனுப்பி வைக்கிறாரு. வாங்கிக்கிட்ட அந்த மக்கள் வந்து மனசார அவரை வாழ்த்துறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத கூமுட்டைங்க மாதிரி எதுவுமே தெரியாத முட்டாள்கள் வந்து அவரை தொடர்ந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்ல வந்து அந்த 7 பேர் உடனே அவர் ரியாக்ட் பண்ணதை வச்சு ஒரு பெரிய அரசியல் பண்ணாங்க, பப்ளிசிட்டி பண்ணாங்க. ஆனா இதெல்லாம் தெரியாமையே அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு. சம்பவம் நடந்து பல நாள் கழிச்சு ஒரு விஷயத்த சொன்னா திடீர்னு அதை ஞாபகத்தில் வச்சுக்க முடியாதுல்ல. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னது. ஆனால் உண்மையில அவர் இந்த மழை வெள்ளம் பாதிப்பு இதெல்லாம் அன்னாடம் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி பார்த்தனுடைய விளைவு தான் அந்த உதவிகள் போய்கிட்டு இருக்கு. இவங்க திடீர்னு 7 பேருன்னு உடனே வந்து புதுசாக ஏதாவது நடந்துருச்சடா அப்படின்ற ஒரு ஒரு அதிர்ச்சியில் தான் வந்து அதை கேட்டாரு. மற்றபடி இந்த மழை வெள்ளம் புயல் இந்த காலத்தில் ரஜினி அளவுக்கு தனிப்பட்ட முறையில் களத்தில் இறங்கி அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கிய இன்னொரு நடிகர்னு சொல்லி யாரையுமே சொல்ல முடியாது. ரஜினி மட்டும்தான். வேற ஒரு நடிகராக இருந்து இதை மட்டும் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க இதுக்கு கொடுத்துருக்கிற பப்ளிசிட்டியே வேற மாதிரி இருந்திருக்கும்.